வணக்கம் தோழர்களே, நான் சினிமா ஸ்டண்ட் நடிகர். நான் சினிமா ஸ்டண்ட் நடிகராக சேரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று. அப்போது புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் முதல்வர் முதலமைச்சராக இருந்தார். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் அரசியலுக்கு வராவிட்டால், அதிமுக துவக்காவிட்டால் தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் ஆட்சி செய்திருந்தால் இருபது ஆண்டுக்கு முன்பே இப்போது இருக்கக்கூடிய வளர்ச்சியை பெற்றிருக்கும். அதை தடுத்தவர் தடுத்தது அனைத்து இந்திய அதிமுக. புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் சினிமாவில் நடிப்பதை நான் பெருமானமாக பார்ப்பேன். அருமையான நடிப்பு. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் வசனம் எழுதி அவர் நடித்த புதுமை பித்தன் படத்தை நான் பலமுறை பார்த்ததுண்டு. அதற்காக அவர் புரட்சி நடிகர் என்று பெயர் பெற்றார். ஆனால் அரசியலில் அவர் அவரை நான் ரசிக்கவில்லை. அது ஏனென்று விளக்கம் சொல்ல இப்போ தேவையில்லை. அவர் பல்வேறு பின்னடைவுகளை செய்தார். ஒன்று இரண்டு சொல்லிவிட்டு இப்போதைக்கு வருகின்றேன். என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து நான் சமூக நல்லிணக்கம், பெரியார் கொள்கை, முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் கொள்கையை பற்றி அறிந்து தெரிந்து நன்மைகளை தமிழ்நாடு பெற்றதை சொல்லி சொல்லுகின்றேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நான் ஒன்றும் உட ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி, யோகாவை ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி என்று எப்படி மாற்றிக் கொண்டிருக்கிறேனோ அதை போல் அரசியலும் எனக்கு தெரியும். அதனால்தான் இன்றைய பதிவில் தீ தீமைக்கும் தீய சக்தி தூய சக்தி என்று விஜய் அவர்கள் சொன்னார் ஒரு மேடையில், தீய சக்தி தூய சக்தி என்று. தீய சக்தி தெரியாமல் விஜய் அவர்கள் பேசுகிறார். முதலில் அவர் தீய சக்தி எது தூய சக்தி எது என்று தெளிவாக தெரிந்து கொண்டு பேசினால் நான் மகிழ்வேன். ஏன்னா தமிழர்கள் நாற்பத்தோரு உயிரை தடமாற்றத்தில் போனதை உலகமே அறிந்து நல்ல மதிப்பில்லை தமிழர்களுக்கு என்பதை நானும் உணர்வேன். எனவே இனியும் அப்படி நடக்காது என்று நினை நினைக்கின்றேன். இருந்தாலும் இப்பவும் அந்த கூட்டத்தில் வருபவர்கள் ஒழுக்கம் இல்லாமல் தான் வருகிறார்கள். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் சொல்வதை மேற்கோள் காட்டி விஜய் அவர்களின் ரசிகர்களுக்கு ஒழுக்கத்தை முதலில் கற்றுக் கொடுக்க வேண்டும். கூடவே வைத்துக்கொண்டு தீய சக்திகளாக வைத்துக்கொண்டு அவர் தீய சக்தியை பற்றி பேசுகிறார். எனவே நான் சினிமா ஸ்டண்ட் நடிகராக இருந்தது, மீண்டும் விவசாயத்துக்கு வந்தது, அதெல்லாம் என்னுடைய சொந்த கதை. அதுபோல் விஜய் அவர்கள் சினிமாவில் நடித்ததும் அரசியலுக்கு வந்ததும் அவருடைய விருப்பம். இருந்தாலும் தமிழகம் நல்ல பெயர் எடுக்க வேண்டும், நல்ல ஒழுக்கம் பெற வேண்டும் என்றால் விஜய் அவர்களின் ரசிகர்கள் நல்ல ஒழுக்கத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் மிகவும் வருத்தத்தோடு தெரிவிக்கின்றேன். முதலில் அவருடைய ரசிகர்களை ஒழுக்கமாக ஐயன் திருவள்ளுவர் சொல்வது போல் செய்யட்டும். அதன் பின்பு தீய சக்தி எது, தூய சக்தி எது என்பதை சொல்லட்டும். தமிழகம் இன்ற இன்று தமிழகம் தலை நிமிர்ந்து நிற்பதற்கு காரணம் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள். எம்ஜிஆருக்கு பாடம் கற்றுக் கொடுத்தவர் கலைஞர் அண்ணாதான். கலைஞரை விட்டு எம்ஜிஆர் பிரிந்தது என்ன காரணம் என்று எனக்கு தெரியும். நான் சின்ன வயதிலேயே அரசியலை பற்றியெல்லாம் எனக்கும் தெரியும். எனவே எம்ஜிஆரை வைத்து பல பேர் ஓட்டு கேட்க வந்தார்கள். எல்லாமே வெற்றி பெற்றதாக தெரியவில்லை. எம்ஜிஆரே கலைஞரிடத்தில் ஒரு முறை வாசவுட்டாகி தமிழ்நாடு முழுக்க எம்பி ஓட்டில் எம்பி எலெக்ஷனில் தோற்றிருக்கிறார். அப்படிப்பட்ட எம்ஜிஆரை தோற்கடித்த திமுக ஏதோ அழகு. எம்ஜிஆரை நானும் ரசிப்பேன், அவருடைய படமை பார்த்த பார்ப்பேன். அத்தி பாலத்தை விட சுத்தமான சிவப்பாக இருக்கும் எம்ஜிஆர் அவர்கள் காருக்கு வெளியே முகத்தை காட்டினாலே போதும், சூரியன் போல் பிரகாசிக்கும் அந்த முகத்தை பார்த்ததுனால்தான் மக்கள் ஓட்டு போட்டார்கள். அவருக்கு பெரியாரிடமும் கலைஞரிடமும் நிறைய கற்றுக்கொண்டு தான் அரசியலுக்கு வந்தார். ஒருபோதும் கலைஞர் அவர்களை தப்பாக பேசியதும் கிடையாது. அப்படிப்பட்ட கலைஞரை, கலைஞர் பாரம்பரியத்தை தமிழ்நாட்டில் யாரும் மறந்துவிட முடியாது. தந்தை பெரியாரை பற்றியும் படத்தை போட்டு பேசுகிறார் விஜய் அவர்கள். முதலில் தீய சக்தி எது, தூய சக்தி எது என்பதை அவர் தெரிந்து கொண்டு பேசினால் தமிழர்களுக்கு பெருமையாக இருக்கும். பெருமை சேர்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் ஏதோ ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி மட்டும் செய்கின்றேன், அரசியலை பற்றி பேசக்கூடாது என்று தான் இருந்தேன். இப்போது அந்த நாற்பத்தோரு உயிர்கள் பலியானதிலிருந்து ஒரு கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் இப்படி பலியானது காரணம் தெரியாமல் பேசிக்கொண்டிருக்கும் தவெக விஜய் அவர்கள் மேலும் மேலும் ஒழுக்கம் கற்றுக் கொடுக்காமல் ரசிகர்களை ஏனத்தானோ என்று நினைத்தால் அது அவருக்கு தான் இலக்கு இழுக்கு என்பதை தெரிவித்துக்கொண்டு, நான் தமிழுக்காக தமிழர்கள் கண்டுபிடித்த அறிவியலை பற்றி சொல்லி வருகின்றேன். என்னுடைய சேனலை பார்த்து ரசித்து எல்லோரும் எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.